கர்ப்ப காலத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? மூன்று வேளைக்கு உணவு என்பதை தவிர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பசிக்கும் போது ஒரு நாளில் நாலைந்து முறை பிரித்து சாப்பிடலாம். கார்போஹைட்ரேட்டுகள் தேவை, இருப்பினும் அதிகப்படியான அளவு இரத்த சர்க்கரையை அதிகரிக்க வழிவகுக்கும். உங்கள் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கும் கார்போஹைட்ரேட்டுகளை விட முழு தானியங்கள், பருப்பு வகைகள் மற்றும் காய்கறிகள் போன்ற காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டுகளை நீங்கள் தேர்வு செய்யலாம். நீங்கள் புரத உணவுகளுடன் கார்போஹைட்ரேட்டுகளை சேர்த்து சாப்பிடலாம். இது உங்கள் இரத்த ஓட்டத்தில் சர்க்கரையை உறிஞ்சுவதை மெதுவாக்கும், இதனால் திடீர் திடீரென்று சர்க்கரை அளவு அதிகரிப்பதை தடுக்கும். நீங்கள் லீன் புரதம் கொண்ட இறைச்சிகள், கோழி, மீன், முட்டை, பால் பொருட்கள், டோஃபு மற்றும் பருப்பு வகைகளை உண்ணலாம். வழக்கமான ஆக்டிவிட்டி இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும், இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தவும் உதவும். வாரத்தின் பெரும்பாலான நாட்களில் குறைந்தது முப்பது நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள் அல்லது தினமும் நடைபயிற்சி என்பதை கட்டாயமாக்குங்கள். ஒவ்வொரு இரவும் ஏழு முதல் ஒன்பது வரை மணிநேரம் தரமான தூக்கத்தை இலக்காகக் கொள்ளுங்கள். தூக்கமின்மை இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்கும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். நீர்ச்சத்து குறையாமல் இருக்க நாள் முழுவதும் நிறைய தண்ணீர் குடிக்கவும். மூலிகை தேநீர், திரவ உணவுகள், கஞ்சி போன்றவையும் சாப்பிடலாம். உங்கள் உணவு மற்றும் உடற்பயிற்சி மட்டுமே உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவவில்லை என்றால், உங்கள் மருத்துவர் ஆலோசனையின்படி மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் இரத்த சர்க்கரை அளவை சரிபார்க்கவும். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், லீன் புரோட்டீன் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் போன்ற பல முக்கிய சத்துக்கள் கொண்ட உணவுகளை உள்ளடக்கிய ஒரு சமச்சீர் உணவு திட்டத்தை உருவாக்க உதவுவதால், நீங்கள் ஒரு உணவுமுறை நிபுணர் அல்லது ஊட்டச்சத்து நிபுணரை அணுகலாம். நீங்கள் சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்ப்பதும் முக்கியம்.